அண்டர் கிரவுண்டில் வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டி 7000 லிட்டர் இருக்குது. மழை தண்ணி வாட்டர் டேங்க்குள்ளே போகிற மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு உள்ள என்ட்ராற இடத்துல டீ குட் மெயின் டோர் இருக்குது, சேஃப்டி கிரில்லோட சேர்த்து. ஹாலோட சைஸ் 11.5க்கு 17. வெர்டிஃபைல் டைல் ஃப்ளோரிங் பண்ணியிருக்காங்க வித் ஃபால் சீலிங். பூஜா ரூமுக்கும் டிவி யூனிட்டுக்கும் இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் 11 அடிக்கு 17 அடி. அழகான ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ரூமோட ஒரு சைடில் ஃபுல்லாக வார்ட்ரோப் வித் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட்டும் இருக்குது. ரெண்டாவது பெட்ரூமோட சைஸ் 11 அடிக்கு 11 அடி. இந்த ரூம்லேயும் ஒரு சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வார்ட்ரோப் வித் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட்டும் இருக்குது. இந்த வீடோட முக்கியமான இடமே இந்த கிச்சன் கம் டைனிங் ஏரியா தான். இதோட சைஸ் 17 அடிக்கு 9.5 அடி. மொத்த கிச்சனும் மாடுலர் கிச்சன் செட்டப் பண்ணியிருக்காங்க. வாஷ் பேஷனுக்கு தனியாக ஒரு கவுண்டர் இருக்குது. வீட்டோட பின்பகுதியில் 16 அடிக்கு 17 அடி ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. அது போக ஒரு இந்தியன்